ஹாய் கைஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்துட்டிங்கன்னா velliyangirimalai போகிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணி ட்ரிப்பாக கிளம்ப போகிறோம். நம்ம வந்து பைக்கில் ஓரங்காட்டி உக்கடத்துலேருந்து நம்மளுக்கு 29 கிலோமீட்டர் பூண்டியில் போய் பைக்கு பார்க் பண்ணிட்டு நம்ம velliyangiri பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். நம்ம வந்து நைட் travel பண்ண போகிறோம். எல்லாம் பகலில் velliyangirimalai ஏறுவாங்க, நம்ம நைட் ஏறலான்னு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி velliyangirimalai கிளம்பி இருக்கோம். velliyangirimalai ஏறுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன கொண்டு போவோம்னு தெரிஞ்சுக்கோங்க. அங்கே வந்து மூங்கில் தடி இருக்கு, 30 ரூபா கொடுத்து காசு கொடுத்து அதை வாங்கிக்கோங்க. அப்புறம் டார்ச் லைட் கம்பல்சரி நமக்கு தேவை. ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. பாலித்தீன் கவரு, தீ பற்ற வைக்கிற மாதிரி எந்த பொருளாக இருந்தாலும் மேலே செக் பண்ணி விடுவாங்க, அலௌடு கிடையாது. நம்ம வாட்டர் can வந்து கம்பல்சரி தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. மேலே பார்த்துட்டிங்கன்னா ஸ்நாக்ஸ் ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. velliyangirimalai பார்த்துட்டிங்கன்னா 6000 அடி உயரம் கொண்டது. ஃபஸ்ட்டு மலை ஏறதுக்கு பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு மலையை நம்ம போய் அடைஞ்சிட்டோம்னா வெள்ளை விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே போய் சாமி கும்பிட்டு ரெண்டாவது மலை பார்த்துன்னு சுனையோட ஆரம்பித்து சுனையோட முடியி நம்ம அடுத்ததாக பார்த்தோன்னா பாம்பாட்டி சித்தர் குகை இருக்குது. அங்கே போய் தியானம் பண்ணிட்டு நம்ம அப்படியே மேலே ஏறுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா சித்தர்கள் நிறைய நடமாட்டம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க.
நம்ம ஆறாவது மலையில பார்த்தீங்கன்னா சுனை இருக்கு. அங்கே குளிச்சுட்டு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மெதுவாக ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த மலை ஏறதுக்கு ஆரம்பிச்சலாம். ஏழாவது மலை. ஏழாவது மலையில போய் நம்ம சாமி பார்க்கும்போது தெரியும், ஏழு மலை நம்ம தான் ஏறி வந்தோமான்னு நம்மளுக்கே ஒரு சந்தேகமாயிரு. அங்கே போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வெள்ளியங்கிரி ஆண்டவர்கிட்ட வேண்டிட்டு ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ஜாலியாக மெதுவாக சாமி கும்பிட்டு.